ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம் அரச சாட்சியாக மாறுவாரா pillaiyan? அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த sajith. பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் ஏற்க தயார். தம்புள்ளை விவசாய களஞ்சியம் ஏன் செயல்படவில்லை? குற்றம் சாட்டும் ஹர்ஷ. தமிழ் மக்களுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கு ஸ்ரீலங்காவின் அரச கட்டமைப்புக்குள் தீர்வில்லை, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் சுட்டிக்காட்டு. தமிழ் மக்களை எம்மிடமிருந்து பிரிக்கவே முடியாது, அமைச்சர் Vijitha Herath திட்டவட்டம். தடவிவிட்டு தலையில் குட்டும் அரசாங்கம் தான் இது, Sreenath MP சுட்டிக்காட்டு. தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் பிரச்சார அலுவலகம் திறந்து வைப்பு. மதுபோதையில் வாகனம் செலுத்திய எண்ணூறு சாரதிகள் மீது வழக்கு பதிவு. வலுக்கும் அமெரிக்கா சீனா வர்த்தக மோதல், Trump அரசுக்கு மற்றுமொரு தடை. வடக்கை தம்பசப்படுத்த NPP முயல்கின்றது, மக்கள் ஏமாறக்கூடாதென சுரேஷ் வலியுறுத்து. சுழிபுரம் மேற்கு கலைமகள் விளையாட்டுக் கழகத்தின் விளையாட்டுப் போட்டி.
தொடர்பான விரிவான செய்திகள். pillaiyan எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை மட்டக்களப்பை சிறைச்சாலை சென்று சந்திக்க முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge விரும்பிய போதும் அரசாங்கம் அதற்கு சம்மதிக்கவில்லை. ஆனாலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி உதய கம்மன்பிலவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பாக கொழும்பில் பல்வேறு தகவல்கள் கசிந்துள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக pillaiyan கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஆனாலும் அவர் மீது கடத்தல், கொலைகள் உள்ளிட்ட பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்கள் உள்ள நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தில் மாத்திரம் கைது செய்யப்பட்டுள்ளமை தொடர்பாக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தில் பிள்ளையானை அரசு சாட்சியாக மடைமாற்றி தாக்குதலுக்கு பின்னால் உள்ள பிரதான சக்திகளை காப்பாற்றும் நோக்கமுள்ளதாக கொழும்பில் தகவல்கள் கசிந்துள்ளன. அரசு சாட்சியாக மாற்றுவது தொடர்பாகவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில பிள்ளையானுடன் பேசியதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன. ஆனாலும் விசாரணைகள் உரிய முறையில் நடத்தப்படும் என அரசாங்கம் கூறுகின்றது. கொழும்பு கத்தோலிக்க திருச்சபையின் பேராயர் இல்லமும் pillaiyan மீது உரிய முறையில் விசாரணை நடத்தப்படுமா என்பது தொடர்பாக கேள்வி எழுப்பியுள்ளது. ஆனாலும் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைப்பதாகவும் பேராயர் இல்லம் கூறியிருக்கின்றது. அதேவேளை pillaiyan கைது விவகாரம் தொடர்பாக பிரதான சிங்கள அரசியல் கட்சிகளும் அமைதியாக உள்ளன. மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திலும் கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்திலும் pillaiyan பிரதி அமைச்சராகவும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் செயல்பட்டிருந்தார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு கிழக்கு மாகாண முதலமைச்சராகவும் பதவி வகித்திருந்த pillaiyan சமீபத்தில் கருணா எனப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரனுடன் கிழக்கு மாகாண அரசியல் கூட்டணி ஒன்றை அமைத்திருந்தார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம், கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத் உட்பட பல்வேறு கொலை சம்பவங்கள் தொடர்பாக அமரர் சம்பந்தன் நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு கூறியதுடன் பிள்ளையானை கைது செய்ய வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தில் மைத்திரி ரணில் அரசாங்கத்தில் pillaiyan கைது செய்யப்பட்டிருந்தாலும் இரண்டாயிரத்து இருபதில் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்றதும் விடுதலை செய்திருந்தார். இந்த பின்னணியில் தற்போது அனுரவின் அரசாங்கத்தில் வேறொரு அரசியல் நோக்கில் pillaiyan கடந்த வாரம் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை அளிப்பதாக உறுதியளித்த அரசாங்கம் டீசல் மற்றும் அனல் மின் நிலைய மாஃபியாக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் மின்சாரத்தை அதிக விலைக்கு மக்களுக்கு விற்க அனுமதிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். நீர்கொழும்பு பலன் சேனவில் நடந்த மக்கள் சந்திப்பில் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து அவர் இதனை தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பாதுகாக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது உறுதியளித்தார். வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லாததால் மக்கள் தனியார் மருந்தகங்களில் உயிர்காக்கும் மருந்துகளை வாங்க வேண்டிய நிலையுள்ளதாகவும் இலவச மருத்துவம் என்ற மனித உரிமை மீறப்படுவதாகவும் கூறியிருக்கின்றார். மக்களின் வருமானம் குறைந்து வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளதால் வறுமை அதிகரிப்பதாகவும் கல்வி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஜேவிபி தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாகவும் அரசு ஊழியர்களுக்கு ரூபா இருபதாயிரம் சம்பள உயர்வு மற்றும் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை சம்பள உயர்வு உள்ளிட்ட உறுதிமொழிகள் பொய்யாகிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். மக்கள் தெளிவான ஆணையை வழங்கியும் அரசாங்கம் கடந்த காலத்தின் மீது பழி சுமத்தி திறமையின்மையை மறைத்து மக்களை ஏமாற்றுவதாகவும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இதற்கு ஜனநாயக வழியில் பாடம் புகட்ட வேண்டுமென்றும் வலியுறுத்தினார்.
தற்போதைய அரசாங்கத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
ஒரு இணைய வாயிலாக தனியார் சேனலுடன் உரையாடலில் தனக்கு அத்தகைய பொறுப்பு வழங்கப்பட்டால் அதை ஏற்க தயங்க மாட்டேன் என்று அவர் கூறியுள்ளார். இருப்பினும் ஜனாதிபதி Anurakumara தலைமையிலான திசைகாட்டி அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பங்களிக்கவில்லை என்பதால் அத்தகைய பொறுப்பை கேட்க தனக்கு எந்த உரிமையும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது திறக்கப்பட்ட தம்புள்ளை விவசாய களஞ்சியம் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தக்கூடியது, ஆனால் இன்னும் செயல்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கர்ஷ டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார்.
நேற்று அங்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் தற்போதைய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விவசாய சேமிப்பு களஞ்சிய வளாகம் திறக்கப்பட்டுள்ளதாக கூறி பொதுமக்களை ஏமாற்றியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்த ஐயாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவுடன் கட்டப்பட்ட தம்புள்ளை விவசாய சேமிப்பு வளாகத்தின் கட்டுமானம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா ஆரம்பிக்கப்பட்டது. இருப்பினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது இந்த வளாகம் ஐந்தாம் திகதி ஆன்லைனில் திறக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினைக்கு ஸ்ரீலங்காவின் அரச கட்டமைப்புக்குள் தீர்வை காண்பது என்று எதிர்பார்ப்பது அர்த்தமற்றது என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இன அழிப்பு ஸ்ரீலங்கா ராணுவத்துக்கும் இந்திய ராணுவத்திற்குமான புரிந்துணர்வு உலகெங்கும் வாழும் தமிழர்களை வேதனைக்குள்ளாக்குகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஸ்ரீலங்கா பயணம் தொடர்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பின்வரும் கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகின்றது. அதில் முதலாவதாக ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் Anurakumara திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இந்திய பிரதமரின் முதலாவது பயணமாக இந்த பயணம் அமைந்திருந்தது. இந்த பயணத்தில் ஸ்ரீலங்கா, இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கிடையிலான சில புரிந்துணர்வு உடன்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இரண்டாவதாக சம்பூர் பகுதியில் அனல் மின் நிலையத்தினை அமைப்பது தொடர்பான உடன்பாடும் கைச்சாத்திடப்பட்டு இருக்கின்றது. நாம் இவ்விடயத்தில் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டும் அவசியம் இருக்கின்றது. இலங்கை தீவில் தமிழ் தேசிய இனத்தின் தமிழர் தேசத்தின் தாயகமாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் அமைந்திருக்கின்ற வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழர் தாயகம் என்பது இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள ஒரு விடயமாகும். இந்த நிலையில் தமிழர் தாயகத்திலும் அதை அண்டிய கடலிலும் இருக்கின்ற வளங்கள், அவை இயற்கை வளம், மனித வளம் என எந்த வளங்களாக இருந்தாலும் அந்த வளங்கள் பயன்படுத்தப்படும் போது ஏனைய அரசுகளுடன் நாடுகளுடன் பங்கிடப்படும் போது தமிழ் மக்களுடைய தமிழர் தேசத்தினுடைய சம்பந்தம் பெறப்படுதல் மிகவும் முக்கியமானதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். தமிழர் தேசத்துடன் தமிழ் மக்களுடன் கலந்து பேசாத அவர்களுடைய சம்மதத்தை பெறாது மேற்கொள்ளப்படுகின்ற எந்த உடன்பாடுகளும் தமிழ் மக்களின் அங்கீகாரத்தினை பெறாதவை என்கின்ற அடிப்படையில் தமிழ் மக்களுடைய இறைமைக்கும் தமிழ் மக்களுடைய தாயகத்துக்கும் அவை உடன்பாடில்லாத விடயங்களாக இருக்கின்றன என்பதையும் நாம் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. இந்திய அரசு ஸ்ரீலங்கா அரசுடன் உடன்பாடுகளை செய்து கொண்டு தனக்கு தேவையான நலன்களை அடைந்து கொள்ளும் ஓர் அணுகுமுறையை எடுத்து வருகின்றது. இதனால் இவ்விடயத்தில் நாம் சுட்டிக்காட்டும் விடயங்கள் மிகவும் முக்கியமானது, அடிப்படையானது என்பதை புரிந்து கொள்ளுமாறு இந்திய பிரதமரையும் இந்திய கொள்கை வகுப்பாளர்களையும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் மக்களுடைய தாயகத்திலும் அதை அண்டிய கடலிலும் இருக்கின்ற எந்த ஒரு விடயத்தையும் எந்த வளங்களையும் தமிழ் மக்களுடைய சம்மதத்துடன் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அனைத்து நாடுகளும் எடுக்க வேண்டும் என்பதும் எமது கோரிக்கையாகும். மூன்றாவதாக ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கும் இந்திய இராணுவத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்பாடு இதில் முக்கியமான ஒன்றாக அமைந்தது. ஸ்ரீலங்கா இராணுவத்தின் தமிழின் அழிப்பு நடவடிக்கைகளும் மனித குலத்திற்கு எதிரான குற்ற செயல்களும் உலகம் அறிந்தவை. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு படையில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினை இணைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கண்டனங்கள் அனைத்துலக சிவில் சமூக அமைப்புகளால் எழுப்பப்பட்டு வருவதையும் நாம் அவதானித்திருக்கின்றோம். ஈழத்தில் தமிழர் தாயகத்தில் நடைபெற்ற தமிழின அழிப்பினை ஈழத்தமிழ் நாடு உலகம் அனைத்தும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் முழுமையாக அறிந்திருக்கின்றார்கள். அந்த இன அழிப்பு தந்த வேதனையின் வடுக்கள் தமிழ் மக்களின் மனங்களில் நிலைத்திருக்கின்றன. இத்தகைய ஒரு சூழலில் ஸ்ரீலங்கா இராணுவமும் இந்திய இராணுவமும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டமை உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்களை மிகவும் வேதனைக்கு உள்ளாக்கியிருக்கின்றது என்பதை இந்திய பிரதமருக்கு நாம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். நான்காவதாக, மேலும் இந்திய பிரதமர் ஸ்ரீலங்காவின் யாப்பினை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். நேரடியாக குறிப்பிடப்படாவிட்டாலும் ஸ்ரீலங்காவின் ஜாப்பில் தற்போது இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை ஸ்ரீலங்கா அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற அர்த்தத்தினை இந்த கூற்றினூடாக இந்திய பிரதமர் வெளிப்படுத்தியிருக்கலாம் என்பது எமது ஓர் அவதானிப்பாகும். வரலாறு சொல்கின்ற உண்மைகளை புறந்தள்ளிவிட்டு அரசியலை நாம் மதிப்பீடு செய்ய முடியாது. இலங்கை தீவில் ஸ்ரீலங்கா அரசு ஒரு சிங்கள மேலாதிக்க இனவாத அரசாக இருக்கின்ற ஒரு நிலையும், இலங்கையின் ஜனநாயகம் என்பது ஜனநாயகமாக இயங்குகின்ற நிலையும் உலகம் அறிந்ததொன்று. பல உலக அறிஞர்கள் இதை சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார்கள். இதனால் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சினை தீர்வு காண்பதற்குரிய ஒரு அரசியல் சமூகமோ தீர்வு காண்பதற்குரிய ஒரு அரசியல் விருப்போ தென்னிலங்கையில் இருப்பதாக வரலாறு நமக்கு காட்டவில்லை. தற்போதைய நிலையும் அவ்வாறுதான் இருக்கின்றது. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கையில் தேசிய இன பிரச்சினை என ஒன்று இருப்பதை கூட இதுவரை அங்கீகரிக்கவில்லை. இப்படியான ஒரு சூழலில் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினைக்கு ஸ்ரீலங்காவின் அரச கட்டமைப்புக்குள் தீர்வை காண்பது என்று எதிர்பார்ப்பது அர்த்தமற்றது. இந்நிலையில் இந்திய அரசு ஸ்ரீலங்கா அரசிடம் வேண்டுகோள் விடுத்து எந்தவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. இந்த விடயங்களை நாம் சுட்டிக்காட்டுகின்ற அதேவேளை தமிழ் மக்களுடைய தேசிய இன உரிமைகளை, தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம், ஒரு தேசம் என்பதனையும், தமிழ் மக்களுக்கு வடகிழக்கும் அதை அண்டிய கடலும் பாரம்பரியமாக தாயகமாக உள்ளது என்பதனையும், தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரித்து அதன் அடிப்படையில் இந்திய ஈழ உறவை கட்டியெழுப்ப இந்திய அரசு முன்வர வேண்டுமென நாம் வேண்டுகின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வடக்கு தமிழ் கட்சியினர் எம்மை விமர்சிப்பதால் அவர்கள் எதையும் சாதிக்க முடியாது. இந்த விமர்சனங்களால் எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க தமிழ் கட்சிகளால் முடியாது என வெளிவிவகார அமைச்சர் Vijitha Herath தெரிவித்தார்.
வடக்கு தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியுள்ளார்கள். இந்த நிலையில் அந்த மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் எமது கட்சிக்கு ஆதரவு வழங்குவதை தடுக்கும் வகையில் வடக்கு தமிழ் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நான் உள்ளிட்ட எமது கட்சியின் உறுப்பினர்களை தற்போது விமர்சித்து வருகின்றார்கள். இந்த விமர்சனங்களால் அவர்கள் எதையும் சாதிக்க முடியாது. எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க அவர்களால் முடியாது. ஏனெனில் வடக்கு தமிழ் மக்கள் விழிப்புடன் இருக்கின்றார்கள். இந்த மக்களின் அரசியல் பொருளாதார ரீதியிலான கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம். எம்மை நம்பி வரும் மக்கள் எவரையும் நாம் கைவிட மாட்டோம் என்றார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தலைமையினை தடவிவிட்டு தலையில் குட்டும் செயற்பாடுகளை முன்னெடுக்க வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீநாத் தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் மட்டக்களப்பு கூழாவடி டிஸ்கோ விளையாட்டுக் கழக மைதானத்தின் முன்னால் மாநகர முதல்வர் சரவணபவன் தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் துரை ராசசிங்கம் உள்ளிட்ட கட்சியின் பிரதேச கிளை நிர்வாகிகள், மாநகர சபையின் இருபது வட்டாரங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளர்கள், பட்டியல் வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த பற்றாளர் கௌரவிக்கப்பட்டதை தொடர்ந்து இலங்கை தமிழ் அரசு கட்சி சார்பில் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு போட்டியிடும் வட்டார வேட்பாளர்கள் இருபது பேரும் பட்டியல் வேட்பாளர்கள் பதினாறு பேருமாக முப்பத்தி ஆறு வேட்பாளர்களும் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஊழலை ஒழிப்போம், வன்முறைகளை ஒழிப்போம் என ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று பேரம் பேசும் நிலைக்கு மாறியுள்ளது. உங்கள் வாக்குகளை தாருங்கள், அபிவிருத்திகளை செய்கின்றோம் என்று கூறும் நிலைக்கு வந்துள்ளார்கள். இதுதான் லஞ்சத்தின் முதல் படியாகும். வாக்குகளை லஞ்சமாக கேட்க நிலைமைக்கு தேசிய மக்கள் சக்தி மாற்றப்பட்டுள்ளது. வடக்கு தமிழ் மக்கள், தமிழ் தேசியத்தினை நேசிக்கும் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து தமிழ் தேசியத்தின் மீதான பற்றுறுதியை வெளிப்படுத்தியிருந்தனர். மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் தீர்க்க தரிசனமாக சிந்தித்து வாக்களித்தனர். அந்த நிலைமையினை தமிழ் மக்கள் தொடர்ந்தும் பின்பற்றுவார்கள். இன்று தலையினை தடவி தலையில் குட்டும் செயற்பாடுகளையே தேசிய மக்கள் சக்தி முழு நாட்டுக்கும் செய்து வருகிறது. கடந்த காலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்ற நிலையில் மட்டக்களப்பு மாவட்டம் வெள்ளத்தில் மூழ்கிய போது ஜனாதிபதி இங்கவும் வரவும் இல்லை, மக்களின் நிலைமைகள் தொடர்பில் அறிந்திருக்கவும் இல்லை. ஆனால் இன்று வாக்குக்காக வர வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. எமக்கான அரசியல் உரிமையினை தாருங்கள், சிதைந்து போயுள்ள வடக்கு கிழக்கினை கட்டியெழுப்புவதற்காக செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என நாங்கள் கோரிக்கை முன்வைத்தோம். வரவு செலவு திட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்தினை கருத்தில் கொண்டு நிதியினை ஒதுக்கீடு செய்யாதவர்கள் இன்று மட்டக்களப்புக்கு வந்து கொங்கிரீட் வீதிகள் அமைப்பதற்கு பணம் தருகின்றேன் என்று சொல்கின்றனர். இது ஒரு ஜனாதிபதி பேசும் விடயமா என கேள்வி எழுப்பியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலக திறப்பு விழா மற்றும் பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று தினம் மாலை மன்னார் எமில் நகர் மற்றும் பனங்கட்டு கொட்டு பகுதியில் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் கேதீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் நகரசபை வேட்பாளர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மகஜர்களையும் பொதுமக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கேதீஸ்வரனிடம் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வகையிலே மக்கள் எம் தேசிய மக்கள் சக்தியோடு தான் இருக்கின்றார்கள் என்பதை கடந்த கால தேர்தல்கள் நிரூபித்தது உள்ளது. அந்த வகையிலே மீண்டும் ஒரு முறை அதனை உறுதிப்படுத்தி நிரூபி நிரூபிப்பதற்காக எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக திறமை மிக்க அர்ப்பணிப்புள்ள பொதுநலம் நோக்காக கொண்ட ஒரு சிறந்த வேட்பாளர் அணியினை நாங்கள் இந்த மன்னார் நகரசபை நகரசபையிலே களமிறக்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே எமில் நகர் பகுதியிலே களமிறக்கப்பட்டுள்ள நமது வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஊழலற்ற அதே நேரத்தில் மக்கள் மக்கள் அபிமானமிக்க ஒரு ஒரு தொகுதி உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு இந்த மக்கள் முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டும். அதாவது நகர சபைகள், பிரதேச சபைகள் வெறுமனே பணத்தை வருமானத்தை ஈட்டும் சபைகளாக கடந்த காலத்தில் செயற்பட்டதுதான் வரலாறு. பல மில்லியன் ரூபாய்களை நிரந்தர வைப்பிலே இட்டு அதனை அதனை பாதுகாக்கின்ற ஒரு நிறுவனங்களாகத்தான் கடந்த காலத்திலே இந்த நகர நகர சபை மற்றும் மாநகர சபைகள் இருந்துள்ளன. அந்த வகையிலே அவ்வாறு அல்லாத வகையிலே மக்களிடமிருந்து அறவிடப்படுகின்ற வரி மற்றும் வாடகை போன்ற இதர வருமானங்களை அந்த மக்கள் வாழ்கின்ற நகர சபையின் உட்கட்டமைப்பு வசதி வசதிகளை மேம்படுத்துவதுடன் அதோடு சிறுவர்கள், முதியோர்கள் போன்றோரது பொழுதுபோக்கு இடங்களை அபிவிருத்தி செய்வதோடு இந்த மக்களுக்கான வடிகாலமைப்பு ஏனைய வசதி வாய்ப்புகளை சரியான முறையில் செய்து கொடுப்பதாகத்தான் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் மக்களோடு மக்களாக மக்கள் விரும்புகின்ற மக்களுக்கான ஒரு ஆட்சியை நிச்சயமாக இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் குட்டி பாராளுமன்றம் என்ற வகையிலே நாங்கள் அதை வெற்றி பெறுவதன் ஊடாக இந்த மக்களுக்கான அர்ப்பணிப்பாக சேவையை ஆற்றுவதற்கு நமது தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் உறுதி பூண்டுள்ளார்கள். எனவே பிரதேச மக்கள் அவற்றுக்கு தங்களது வாக்குகளை அளிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு,
கடந்த இரண்டு நாட்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய சாரதிகள் எண்ணூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் போது அடையாளம் காணப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
அமெரிக்காவுடன் வர்த்தக போர் வலுப்பெற்றுள்ள நிலையில் அந்த நாட்டிடம் இருந்து போயிங் விமானங்களை வாங்க வேண்டாம் என தனது நாட்டு விமான நிறுவனங்களுக்கு சீனா தடை விதித்துள்ளது. அனைத்து நாடுகளின் மீதும் பிறப்பிக்கப்பட்ட வரி விதிப்பை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்த அமெரிக்கா சீனா மீதான வரி விதிப்பை மட்டும் அமல்படுத்தியுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையில் வரி போரை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் போயிங் நிறுவனத்திடமிருந்து விமானங்களை வாங்க வேண்டாம் என தனது நாட்டு விமான நிறுவனங்களுக்கு சீனா உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து விமானம் தொடர்பான சாதனங்கள் மற்றும் கருவிகளை வாங்க வேண்டாம் எனவும் உத்தரவிட்டுள்ளது. வடக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் தாங்கள் வெல்ல முடியும் என்ற முனைப்பில் தேசிய மக்கள் சக்தி என்ற ஜேவிபி ஈடுபட்டு வருகின்றது. இவர்களது இந்த நடவடிக்கை தமிழ் மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார்.
விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, தமிழர் தரப்பால் பேசப்பட்டிருக்கின்றது. ஏக்கராட்சிய என்ற என்ற ஒரு விடயம் ஒரு பக்கத்தால் பேசப்பட, சமஷ்டி தான் எங்களுக்கு தேவை என்று இன்னொரு பக்கத்தால் பேசப்பட, ஆனால் இந்த இரண்டு விடயத்தையுமே நாங்கள் திருத்த வேணுமாக இருந்தால் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அரசியல் சாசனம் வேண்டும். இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அரசியல் சாசனம் எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. இப்பொழுது சொல்லப்படுகிறது மாகாண சபை தேர்தலுக்கு பிற்பாடு அரசியல் சாசனத்தை நாங்கள் புதிய ஒரு அரசியல் சாசனத்தை கொண்டு வருவோம் என்று பேசப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் எப்பொழுது என்று கேட்டால் மாகாண சபை தேர்தல் அடுத்த வருஷம் என்று சொன்னால் இப்பொழுது ஒன்றுக்கு மூன்று தேர்தல் நடந்தாச்சு, கையில் காசு இல்லை. ஆகவே அடுத்த வருஷம் மாகாண சபை தேர்தல் என்று பேசப்படுகிறது. அது வந்தால்தான் தெரியும், மாகாண சபை தேர்தல் உண்மையாகவே வந்தால்தான் தெரியும் மாகாண சபை தேர்தல் வருகிறதா இல்லையா என்று. மாகாண சபை தேர்தல் வந்ததுக்கு பிற்பாடு இந்த என்னென்று சொல்லி சொல்வது புதிய அரசியல் சாசனம் பற்றி பேசலாம் என்று சொல்லி சொல்கிறார்கள். ஆகவே இங்கே முக்கியமான நிலைமை என்னென்று சொல்லி சொன்னால், ஏக்கராட்சிய என்று சொன்ன விடயம் ஏற்கனவே மைத்திரிபால ரணில் அரசாங்கத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்வு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. பிற்பாடு அதெல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட ஒரு விடயமாக போய்விட்டது. சமஷ்டி என்பது எல்லோரும் உச்சத்தில் நாங்கள் நின்று சமஷ்டி வேணும் என்று பேசுகிறோம் தவிர அந்த சமஷ்டியை பெற்றுக்கொள்வதற்கான பொறிமுறை என்பது யாரிடமும் இல்லை. வெறுமனே நாங்கள் ஒரு விவாத பொருளாகத்தான் அது இருந்து கொண்டிருக்கிறதே தவிர அதனை பெற்றுக்கொள்வதற்கான மார்க்கமோ வழிமுறையோ அது அதற்கான நடவடிக்கைகளோ எதுவும் யாராலும் இதை பற்றி பேசக்கூடிய எந்த தரப்பாலும், அது தமிழரசு கட்சியாக இல்லை இலங்கை தமிழ் காங்கிரஸால் வேறு யாராக இருந்தாலும் கூட அவ்வாறான ஒரு நிலைமைகளை காணக்கூடியதாக இல்லை. ஆனால் இருக்கக்கூடிய நாங்கள் மீண்டும் மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், குறைந்தபட்சம் தமிழ் மக்களுக்கென்று அல்லது ஒன்பது மாகாணத்துக்கும் ஒதுக்கப்பட்ட அந்த அதிகாரங்கள் என்பது அந்த உரித்துக்கள் உரிமைகள் என்பது நிச்சயமாக இருக்கின்றது. அது அது குறைந்தபட்சமோ ஆக குறைந்தபட்சமோ என்பது இரண்டாம் பட்சமான கேள்விகள். ஆனால் பதிமூன்றாவது திருத்தம் என்ற ஒரு விடயம் அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. அதன் பிரகாரம் மாகாண சபைகள் என்று சொன்ன ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த மாகாண சபைகளுக்கான தேர்தல் கடந்த ஏழு வருஷமாக நடத்தப்படவில்லை. ஆகவே முதல் மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடாத்தி மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை முழுமையாக நிறைவேற்றி அதனூடாக நாங்கள் கேட்கின்ற ஏனைய விடயங்கள் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை நோக்கி போவதற்கு முன்பாக இந்த அதிகாரங்கள் இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்களை கையில் எடுத்துக்கொள்வது, இந்த இருக்கக்கூடிய அதிகாரங்களை கையில் எடுக்கப்படுமாக இருந்த உதாரணத்துக்கு உள்ளூராட்சி சபைகள், உள்ளூராட்சி சபைகள் என்பது மாகாண சபைகளுக்கு சொந்தமானது. உள்ளூராட்சி சபைகள் தான் எந்த ஒரு கட்டிடம் கட்டுவதற்கோ அவ்வாறானதுக்கெல்லாம் அதுக்கான பெர்மிஷன் கொடுப்பது, அதுக்கான அனுமதியை வழங்குவது உள்ளூராட்சி மன்றங்கள். ஆகவே அப்படியான விடயத்தை மாகாண சபைக்கு கீழ் இருக்கும் பொழுது அதனை முழுமையாக எடுத்து அதனுடைய கட்டுப்பாடுகளை சரியான முறையில் கொண்டு வருமாக இருந்தால் பல்வேறுபட்ட சட்டவிரோதமான கட்டுமானங்களை கூட தவிர்க்க முடி தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே முதல் என்ன நடைமுறை சாத்தியமாக எங்களால் உடனடியாக எமது கைவசம் எடுக்கக்கூடியவற்றை எடுத்து தமிழ் மக்களுடைய கரங்களை பலப்படுத்த முடியுமோ அவை உடனடியாக செய்யப்பட வேண்டும். வாத பிரதிவாதங்களுக்குரிய விடயங்களை தொடர்ந்து விவாதித்து கொண்டு போவது என்பது அதனால் யாருக்கும் எந்த விதமான பிரயோசனமும் வரப்போவதில்லை. அது ஒரு நீண்ட காலம் எடுக்கலாம் என்று சொன்னால் அதற்கான ஒரு நீண்ட கால திட்டங்களை வகுத்து அதனை எவ்வாறு செயற்படுத்துவது என்பதை எல்லோரும் இணைந்து நாங்கள் யோசிக்க வேண்டும். இப்பொழுது புதிய அரசியல் சாசனம் வருமா வராதா என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வந்து அந்த ஒரு வருமோ வராதோ என்று ஒரு தெரியாத ஒரு விடயத்தை பற்றித்தான் இப்பொழுது பேசப்படுகிறது. தமிழ் மக்களுடைய அரசியல் தரப்பிலிருந்து பேசப்படுகிறது.
சுழிபுரம் மேற்கு கலைமகள் விளையாட்டுக் கழகத்தினால் வருடா வருடம் முன்னெடுக்கப்பட்டு வரும் வருடாந்த மாணவர் கௌரவிப்பும் விளையாட்டு நிகழ்வும் நேற்று தினம் கலைமகள் அரங்கில் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் நீலவண்ணன் அனிஸ்டன் தலைமையில் இடம்பெற்றது.
சாப்பிடடா தம்பி, நீ அங்க பாரு. ஏன் நீ எங்க சாப்பாடு பார்த்து சாப்பிட நீ தான் ஒண்ணு.
சொன்ன அந்த வட்டத்துக்குள்ள வரக்கூடாது, வெளியில போங்க எல்லாரும். போய் சொல்ற விலங்கு தான் இருக்கா.
சாப்பிடா நீ தான்.
நாளை கையில வாங்க. ஏ ஆறுதலா சாப்பிட்றான் எல்லாருக்கும் பிரச்சனை யோசிக்காங்க. டேய் என்ன?
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம், அரச சாட்சியாக மாறுவாரா pillaiyan? அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த sajith, பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் ஏற்க தயார். தம்புள்ளை விவசாய களஞ்சியம் ஏன் செயல்படவில்லை? குற்றம் சாட்டும் ஹர்ஷ. தமிழ் மக்களுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கு ஸ்ரீலங்காவின் அரச கட்டமைப்புக்குள் தீர்வில்லை, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் சுட்டிக்காட்டு. தமிழ் மக்களை எம்மிடமிருந்து பிரிக்கவே முடியாது, அமைச்சர் Vijitha Herath திட்டவட்டம். தடவிவிட்டு தலையில் குட்டும் அரசாங்கம் தான் இது, Sreenath MP சுட்டிக்காட்டு. தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் பிரச்சார அலுவலகம் திறந்து வைப்பு. மதுபோதையில் வாகனம் செலுத்திய எண்ணூறு சாரதிகள் மீது வழக்கு பதிவு. வலுக்கும் அமெரிக்கா சீனா வர்த்தக மோதல், Trump அரசுக்கு மற்றுமொரு தடை. வடக்கை தம்பசப்படுத்த NPP முயல்கின்றது, மக்கள் ஏமாறக்கூடாதென சுரேஷ் வலியுறுத்து. சுழிபுரம் மேற்கு கலைமகள் விளையாட்டுக் கழகத்தின் விளையாட்டுப் போட்டி.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.